ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு டிஷ்வாஷர் வந்து நம்ம டீ போட்ட பாத்திரம், பால் பாத்திரம்லாம் எப்படி வாஷ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து டீ போட்டு ஒரு தடவை போட்டுட்டு திரும்பியும் ரீஹீட் பண்ண பாத்திரம். பாருங்கள், அந்த அந்த டீ பவுடர்லாம் எடுத்தாச்சு. ஜஸ்ட் அந்த டீ பவுடரை மட்டும் எடுத்துகிட்டு நான் வச்சுருக்கேன். ரெண்டு தடவை சூடு பண்ணியிருக்கேன். அப்புறம் இது ஜஸ்ட் ஒரு தடவை டீ போட்ட பாத்திரம். இது வந்து பால், சாரி, இந்த நம்ம ஓட்ஸ் இருக்குல்ல, அந்த ஓட்ஸ் பண்ண பாத்திரம் லைட்டாக அடி பிடிச்சிருக்கு. அப்புறம் அதை நல்லா ஜஸ்ட் அதை ஒரு தடவை ரின்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து பால் பாத்திரம். பால் வந்து நல்லா கா நல்லா சுண்ட காய்ச்சிய பால் பாத்திரம். இப்போ நம்ம இதை டிஷ்வாஷரில் போட்டுடலாங்க. நான் வந்து ஏற்கனவே பாத்திரங்கள் வந்து, அதாவது அழுக்கு பாத்திரங்கள் அடுக்கி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது மேலே உள்ளதில் வந்து ஸ்பூனு, பெரிய கரண்டியை க பெரிய கரண்டி, சின்ன கரண்டி, அப்புறம் ஸ்பூன், அப்புறம் வடி டீ வடிகட்டுறது எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அடுத்த ரேக்கில் வந்து பாருங்கள், நிறைய டிஃபன் பாக்ஸு ஃபுல்லாக அதெல்லாமே டிஃபன் பாக்ஸ் தான். டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அழுக்கு, எல்லாமே அழுக்கு தான். அப்படியே ஜஸ்ட் ஒரு ரின்ஸ் தான் பண்ணியிருக்கேன். லைட்டாக தண்ணி விட்டு அலசிட்டு அதில் எதுவும் கருவேப்பிலையோ இந்த ரைஸோ எதுவுமே இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு தடவை ரின்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து இதில் அடுக்கிற வேண்டியதான். அடுக்கிறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அடுக்கிறது. அப்புறம் இந்த இடத்த விட்டுறணும், ஏன்னா அங்கே தான் தண்ணி வரும். அந்த ரெட் கலரில் இருக்குல்ல அந்த பட்டன்ஸ் பக்கம். அப்புறம் வந்து இது இங்கே கீழே வந்து ஒரு சில கொஞ்சம் பிளேட்ஸ் இருந்தது, அது நான் அடுக்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு தடவை காய்ச்சிய டீ அதை வந்து நான் வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து ஒரு தடவை ஃப்ரெஷ்ஷாக போட்ட டீ. அப்புறம் வந்து ஏன் இதில் டிஃப்ரெண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன்னா, எந்த மாதிரி பாத்திரத்தில் இது விளக்கி கொடு, அதாவது வாஷ் பண்ணி கொடுக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா க்ளீனாக. இது வந்து ஓட்ஸு பாயசம் பண்ணியிருக்கோம்ல, அந்த அதுக்குள்ளே பாத்திரம். இது வந்து பால் பாத்திரம். பால் வந்து நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். பால் சுண்ட காய்ச்சிய பால். இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் நம்ம வந்து ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணால் தான் போகுங்க. பட் வந்து நம்ம இப்போ டிஷ்வாஷர் எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். இது வந்து த சின்ன சின்ன டம்ளர் அந்த இடத்துல வச்சுருக்கிறேன், கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குன்னு. இது ஒரு சின்ன நம்ம, அதாவது இது இதில் வந்து இந்த டிஷ்வாஷரில் வந்து பாத்திரங்களை நீங்கள் அடுக்கிறத விதத்தை பொறுத்து நீங்கள் ஒரு ஒரு ஷிஃப்ட்டில் எவ்வளோ பாத்திரம் விளக்கலாம் அப்படிங்கிறது பண்ணலாங்க. அதாவது நல்லா நீட்டாக கேர்ஃபுல்லாக நீங்கள் அடுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே இதில் வந்து நல்லா நிறைய பாத்திரங்களை வந்து வாஷ் பண்ணி கொடுத்துரும். உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ பாத் பாத்திரம் போட்டிருக்கீங்களோ அவ்வளவுமே நீட்டாக வந்துடும் அதில். அவ்வளோதான், சத்தம் எதுவுமே போடாது, ஒரு சத்தம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் அந்த தண்ணியோட சலசலப்பு மட்டும்தான் லைட்டாக கேட்கும் அந்த மெஷின் கிட்ட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான். அப்புறம் பாருங்கள், இப்போ தேவையான அளவு நான் வந்து டிஷ்வாஷர் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப கம்மியாக ஒரு ஒரு கால் டீஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இந்த டிஷ்வாஷர் வந்து பாஸ் டிஷ்வாஷருங்க, ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணுது. இது வந்து நான் ஆட்டோவில் வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி ஆல்ரெடி நான் அது செட் ஆகிருக்கு டிஃபால்ட்டாக. ஒன் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கிடுங்க. எடுத்ததுக்கப்புறம் இப்போ பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன்.
அவ்வளோ அப்படி எல்லாமே மினு மினுக்கும் பாத்திரங்கள் எல்லாம் ரொம்ப பளபளன்னு வரும். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் கடையில் வாங்கியிருக்க பாத்திரம் மாதிரி இருக்கும். அவ்வளோ க்ளீனாக இருக்கும். அப்புறம் ரொம்ப சுடு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுது. அதனால் நம்ம இதை வந்து ஹாப்பியாக திருப்தியாக சாப்பிடலாம். எந்த ஒரு கிருமி இருக்கும், ஸ்மெல் வரும், அந்த மாதிரிலாம் யோசனையே பண்ண வேண்டாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூடாக அதே சமயத்தில் ட்ரையாகி வரும். அதாவது அந்த தண்ணி எதுவுமே அதில் இருக்காது உங்களுக்கு. பாருங்கள், நான் வந்து இது முடிஞ்ச உடனே நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். ஒரு அதில் ஏதாவது தண்ணி சிட்டு சிட்டுன்று அந்த அதாவது ட்ராப்ஸு அது எதுவுமே இருக்காது. நீட்டாக ட்ரையாக இருக்கும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இப்போ வந்து நம்ம இந்த பாத்திரத்தோட ரிசல்ட்டை பார்த்துடலாம் எப்படி விளக்கியிருக்குன்னு பாருங்கள். இது வந்து டிஃபன் பாக்ஸ் எவ்வளோ அப்படி பளபளன்னு இருக்குங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக, அதாவது இது நம்ம ஸ்க்ரப் பண்ணால் தான் போகும், பட் வேறு லெவலில் வாஷ் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்கள். அப்படி புது பாத்திரமாக ஆயிட்டு. இது பாருங்கள், இது வந்து இது ஏன் அப்படின்னா இது வந்து லைட்டாக, ஏன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக அடி பிடிச்சிருக்கு. ஸோ அது போகாது. ப்ளஸ் இந்த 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 பாத்திரத்தோட ஹேண்டில் இருந்ததுனால பாதி இப்போ சரியாக போகலை. இது பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக, அதாவது ஒரு தடவை போட்ட டீ பாத்திரம். இப்போ இந்த டீ பாத்திரம் பாருங்கள், நம்ம ஏற்கனவே ஒரு தடவை டீ போட்டுட்டு திரும்ப ரீஹீட் பண்ண பாத்திரம். இது வந்து இந்த ஆட்டோ மோடில் வந்து இந்த மாதிரி தான் வாஷ் பண்ணி எடுக்குது. இதுக்கு வந்து இன்டென்சிவ் கடாயின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. செவன்ட்டி டிகிரியில் வாஷ் பண்ணும். அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி செம சூப்பராக வாஷ் பண்ண முடியும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கிரேவி ஐட்டம்லாம் கருகிட்டு அப்படின்னா கிரேவி ஐட்டத்தெல்லாம் எப்படி வாஷ் பண்ணி கொடுக்குதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பொறுமையாக இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங். Thank.